ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனக்குள் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து புலம்புகிறாய்? நீ அனாதை அல்ல. உனக்காக இந்த சமயபுரத்தாள் இருக்கிறாள். உனது எண்ணம் தவறானது தங்கமே. மேலும் இது ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டிவிட்டாயல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். யாரும் இவ்வுலகில் கஷ்டப்படாமல் துன்பப்படாமல் இல்லை. உனக்கு சிறியதாக படும் பிரச்சனைகளை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அதே சமயம் அவர்களுக்கு சிறியதாக தோன்றும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை மீண்டு வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதோனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வரும். தடைகள் இல்லாத பாதைகள் எங்கே இருக்கிறது? எல்லா இடங்களிலும் மேடுகளும் பள்ளங்களும் கற்களும் முற்களும் இருக்கத்தான் செய்யும். அதை கண்டு அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே தங்கமே. பிறகு பார், நீ இதுவரை எதிர்த்த வேதனைகள் எல்லாம் இப்போது எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு இந்த சமயபுரத்தால் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அம்மா அதைவிட உனக்கு அதிகமாக சேரும்படி செய்வேன். எல்லாம் தெளிவு பற்றி நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ உச்சத்தை நிச்சயம் அடைவாய். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.